ஆரா அமுதாகிய உலகினில் அகிலில் கேதனமானவன்.
ஆராயமுதாகிய உலகில் அகிலத்தில் அகிலமானவன்.
ஆரா அமுதாகிய உலகினில் அகிலில் கேதனமானவன் ஈராத்தி ஜெகநாதன். தேவன் பேரு குதிரையில் தீரோடன் ஈராத்தி ஜெகநாதன். வணக்கம். நீரளவையாகுமாம் நீராமல் தன்கட்டு, நூலளவையாகுமா நுண்ணறிவு வேலை, மேலே தவத்தளவையாகுமாம் தான் பெற்ற செல்வங்கள், தன்னுடைய குலத்தளவையாகுமாம் குணம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். மும்மூர்த்திகளிலே நடுப்பிறந்தவன் ஸ்ரீமன் நாராயணன் தெரிவிப்பார்கள். அள்ளு மகளும் மருதுநாடியும் நாரதன் என்னை பார்ப்பது வழக்கம். இப்பொழுதுதான் பார்த்து விட்டு போனான். இருந்தாலும் வருகின்றானா இல்லை என்று பார்க்கலாம் பார்க்கலாம்.
நமோ நாராயணா நாராயணா நாராயணா. தாத்தா நாரத நமோ நமக்கு நமோ நமக்கு.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஆமா, இப்பொழுதுதான் காலை எழுந்தவுடன் என்னை பார்த்து விட்டு போனாய்.
வா. ஆமா, காரணம் இல்லாம இந்த கரியம்மாள் பேரன் வருவானா?
மறுபடியும் உடனே அதுதான் என்ன காரணம்?
காரணத்தோடு வந்திருக்கிறேன் தாத்தா.
காரணமா?
உங்களை பார்க்கலாம் என்று காரணத்தின் வழியாக வரும்போது பெருத்த ஆலமரம்.
சரி,
நல்லா கேளுங்க தாத்தா.
என்னை பார்க்க வரும் பொழுது பெருத்த ஆலமரம்,
அந்த ஆலமரத்தை இரண்டே கிளை தான், அது மேல கிளையே இல்லை.
பெரிய ஆலமரம் இருப்பது இரண்டு கிளை.
இரண்டு கிளை.
அந்த கிளையில
அந்த இரண்டு கிளையில ஒரு வித்தியாசம் பாரு.
எப்படி
ஒரு கிளை பட்டு போச்சு, ஒரு கிளையில பட்ட பட்டையா பட்ட பட்டையா பால் சொல்லி தாத்தா. இது நான் பார்த்தால் போதாது, இந்த உகல் நாராயண் தாத்தா நாராயண் பார்த்தா சிறப்பா இருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் சொல்லிட்டு வரலாம் வந்தேன்.
டேய், ஏடா பெருத்த ஆலமரம், அந்த ஆலமரத்தில் இருப்பது இரண்டு கிளை. ஒரு மரம் பால் சொரிகின்றது, ஒரு கிளை, இன்னொரு கிளை பட்டு போச்சு.
ஒரு கிளை பட்டு போச்சு. ஆமா, இந்த கண்ணு சத்தியமா சொல்றேன், இந்த கண்குள்ளா காட்சி நம்ம பார்க்கறத
நீ சொல்றது நான் நம்பணும். இல்லை அப்படி என்றால் இது உண்மையா இல்லையா என்று நான் பார்க்க வேண்டும் அல்லவா?
வா, என் கூட வா.
புறப்படு.
இதுதான் கானகம்.
ஆமா, வந்து விட்டோம்.
கானகம் பயங்கரமா இல்ல?
என்னது மரம் செடி கொடி.
இந்த கானகத்துல தாத்தா அதோ பார்த்தியா, ஒரு கிளை பட்டு போச்சா?
சரி.
சுத்தமா பட்டு போச்சு. அதோடு பட்ட பட்டையா சொல்லு.
எவன் தர்ம?
நமோ நாராயணாய நமக, சவாய நமக.
என்ன பயிற்சி காட்டுறானா அவன்? இல்ல உண்மையா துதிக்கிறானா?
அதுதான் கால நேரத்துல எனக்கு ஒண்ணு புரியல.
அந்த பட்ட பட்டையா பால் சொல்லி பாரு.
மச்சான்
உங்க மச்சான பாத்தீங்களா?
பார்த்துட்டுமே. ஆமா, இவங்க ரெண்டு பேரும் இங்கேயே உட்கார்ந்துருக்காங்க.
அதான் தெரியல எனக்கு. போய் என்னன்னு கேட்டு பாப்போ.
எவன் தர்மா?
நாராயணா, மணிமத்தோடு நாட்டை ஆண்டு வரக்கூடிய மாணவன் ஆயுள் முடிந்து விட்டது.
சரி.
அவன் உயிரை கவர்ந்தேன். அவன் மனைவி பார்த்து விட்டால் இறந்த கணவன் கொடி என்று கேட்டால் முடியாது என்றேன்.
சரி.
ஏதோ ஒரு மந்திரத்தால் என்ன கட்டிட்டான். என் கட்டாவுக்கு இவர் வந்தாரு, அதே மாதிரி இவரையும் கட்டிட்டா. இப்ப எங்க ரெண்டு பேர் கட்டாவுக்கு நீங்க வந்து இருக்கிறீங்க.
நமோ தமிழ் தமிழ் கலாச்சாரம்
நாரதா, என்ன யமதர்ம சுறுசுறுப்பா இருக்கான்.
ஆமா ஆமா, எதையுமே சுத்து தான்.
சுவாமி நாராயணா, எங்க கட்டை நீங்க தான் ஆகணும்.
இப்ப இவங்க ரெண்டு பேரும், இவங்க ரெண்டு பேரும் இப்ப
அந்த பெண்ணை விடாதீங்க.
கட்டுப்படுகிறாங்க. கட்டில்
கட்டு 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 என்றால் இவர்களை கட்டியது யார்?
சக்கர் சக்கர் ஒரு பெண்.
ஒரு பெண்ணு.
பெண்ணா?
இவ்வளோ கதை நடந்திருக்குது, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல. நான் இங்கே தான் இருக்கிறேன்.
இங்கதான் இருக்க.
நான்
ஆமா, அந்த பெண்ணு உனக்கு தெரியுமா?
சத்தியமா எனக்கு தெரியாது தாத்தா. அந்த பொண்ணை நம்ப மாட்டேன். நான் என்ன பண்றது?
ஆமா, முன்னையும் பார்த்தது கிடையாது, பின்னையும் பார்த்தது கிடையாது.
பின்னி எதையும் நான் பார்க்கல. நான் என்ன படுத்து என் தலையெழுத்து என் நேரம்.
எதையும் பார்க்கறது எதுக்குடா புண்ணி முன்னால கிடக்கிறவன்? ஆமா, அப்படியேதான் நான் ஒரு புறமாக தேடி வந்துகிறேன்.
நான் ஒரு புறமா தேடுறேன்.
அது பார்க்கலாம்.
போங்க கேளுங்க.
ஐயா சுவாமி, போது நிறுத்துங்கள் சுவாமி.
வாங்க. நீ ஆம்பளையான் கட்டி வாரத்துக்கு நான் ரோல் பண்ணுங்க. நான் என்ன படுத்து?
சுவாமி
நீ ஒரு ஆளுக்கு ஒரு முறை வர, நான் ஒரு ஆளுக்கு 3 முறை வரேன். நடந்து நடந்து என் காலே மடிஞ்சு போச்சு. உனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குது. என்ன படுத்து? நான் தீர்க்க வாங்க வேண்டும் வாழ்த்து கொடுத்துட்டேன். உன் வாக்கு நடக்க நின்றுப்பதற்காக நான் ரோல் படுறேன், வேற ஒன்றும் இல்லை. இருந்தாலும் எவனை கட்டினாய், சிவனை கட்டினாய்.
கட்டிவிட்டேன். ஆமா
சவுந்தவல்லி, இதுதான் இப்பதான் எனக்கு பயமா இருக்குது.
சுவாமி, என்ன ஆயிற்று?
இந்த இரண்டு கட்டை உடைப்பதற்கு யார் வருகிறார் தெரியுமா?
யார் வந்திருப்பது?
நாராயணன். இந்த மந்திரத்தை எந்த மந்திரத்தை சொல்லி இந்த எவரெல்லாம் கட்டினாயோ இந்த மந்திரத்துக்கு சொந்தக்காரர் தலைவர் இவர் தான்.
அவரா? அப்படியா?
ஆமா, ஆனா வழக்கம் போல் காலில் விழு, மாங்கல்ய பிச்சை கேளு, கொடுத்தா பாரு, கொடுக்கவில்லை என்றால் நம்ம ஒன்றும் செய்ய முடியாதும்மா அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
விழுந்து கேளு, கொடுக்கலனா
சவுந்தரவல்லி, நம்ம வீட்டு அடுப்பு நம்ம கை வச்சாலும் அந்த அடுப்புல சுடும் சுடும்.
நம்ம வீட்டு அடுப்பு அடுப்புல சுடும்.
அத போல
நாரதா,
விளக்கு ஏத்தணும் இரு.
ஓ சட்டை.
போயிக்கிறாங்க, போயிட்டாங்க.
ஹலோ ஹலோ ஹலோ. அதனால சவுந்தரவல்லி, இவர் மந்தர் இவரையும் பிடித்து கட்டி போடும்.
சுவாமி இவரே கட்டுமா?
எப்படி முதல்ல இவனை பிடிச்சி கட்டி போடு, அப்புறம் பேசிக்கலாம்.
அப்படியா
நமோ நாராயணா.
ஐயா? ஆண்டவா, எனக்கு மாங்கல்ய பிடித்தார்கள் ஐயா.
யாரோ தெரியவில்லை, அனாதை. தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா.
தாத்தா தாத்தா தாத்தா,
ஏ சும்மாரா, தீர்க்க சுமங்கலி பவா. வாழ்க வளமுடன். எழுந்துரம்மா.
என்ன பண்றது நேரங்காலம்.
நாரதா, அந்த பெண் கிடைத்தாளா?
தாத்தா, அந்த பெண்ணை தேடினாயா?
தேடிதான் பார்த்து கொண்டு வருகின்றேன்.
நான் போனேனே, நானும் தேடினேன், என்னை கிழித்து விட்டார்.
இல்ல, கிடைத்து விட்டாளா?
எவனையும் சிவனை பிடித்த கட்டி அந்த சந்திரவழி கிழித்து விட்டார்.
சமுத்திரவல்லியா?
இப்ப அனுப்பி வைத்தேனே.
எங்க?
இப்ப
யாரோ தெரியவில்லை, அனாதை என்றால் காலில் விழுந்தால் மாங்கல்ய பிச்சை கேட்டால் கொடுத்து விட்டேன்,
மாங்கல்ய பிச்சை கொடுத்துட்டீங்களா?
கொடுத்து விட்டேனே.
அந்த பெண்ணுக்கு யார் நான் பாக்குறேன்.
பாரு.
ஐயா,
ஐயோ தாத்தா தாத்தா, இவதான் சவுந்தரவல்லி, இவதான் சவுந்தரவல்லி.
யாரு இவளா?
ஆமா,
ஐயா சொல்வதை கேளுங்கள் ஐயா.
இது யாரையும் யார்?
சக்கரத்தை விடுங்க, கழுத்து கழுத்துன்னு. நீ எங்கடா போற?
தாத்தா
என் கணவர் உயிரை கொடுத்து விடுங்கள் ஐயா.
நீ நாரதா
ஆமா,
ஓ,
எங்க போற?
இவர்களை
இப்ப இனிமே உன்கிட்ட பேச நேரம் இல்ல.
குளிக்க போற.
சரி.
இவளாச்சு நீ ஆச்சு, நேரம் ஆகி போச்சு. உன்னை போய் தர முடியுதா?
என்ன முடியல?
வேற வேலை இல்லை தாத்தா எனக்கு காலையில.
கட்டை அவுக்க முடியுமா முடியாதா?
என் கணவர் உயிர் தாருங்கள் ஐயா.
முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
முடியாதா? முடியாது என்றால் எடுக்கிற சக்கரத்தை விடுகிறேன் பார்.
அப்படியா? ஹரி ஓம் நமோ நாராயணாய கேசவாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய கேசவாய நமக. ஹரி ஓம் நமோ.
ஓய் உட்காரு.
வெங்கடரமண கோவிந்தா கோபாலா நமோ நாராயணா. ஜெகத்திருக்கிற வெங்கடரமண கோவிந்தா கோபாலா. யமதர்மா, இந்த சக்கரை என்னாச்சு?
சக்கரா முக்கரணம் போட்டு முட்டி அடிக்குது. கோவிந்தா கோபாலா கோவிந்தா
அது முட்டி அடிச்சு முக்கரணம் போடுது. கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா நாராயணா ஏ நாராயணா.
கோபாலா ஏய் கோபாலா கோவிந்தா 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 நாரதா கோவிந்தா கோவிந்தா.
ஓ கோவிந்தா கோவிந்தா
என்னடா உட்காந்துங்கிறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ?
நாராயணா. உங்க பேச்செல்லாம் உன்கிட்ட யாரும் நான் பேச தயாரில்லை. எனக்கு பொருத்தமான ஆளு யமதர்மன் தான்.
நான் சொல்லு நாரதா, நான் சொல்லு.
யமதர்மா, எனக்கு ஒரு சந்தேகம். ஒரு பந்தல் போடணும்னா எத்தனை கால் தேவைப்படும்?
நாலு கால் தேவைப்படுது. நாலு கால்.
இது என்ன ஊரு?
ஒண்ணு இந்த ஊரு கொங்கராம்பூண்டி.
என்ன ஊரு? கொங்கராமுண்டி. இதெல்லாம் பந்தலா?
நாம அருமையான பந்தல் போடணும்.
இந்த பந்தல்லாம் பிரிச்சுவாங்க.
ஆமா,
ஆனா இந்த கொங்கராமுண்டில நான் போட போற பந்தலே யாராலும் பிரிக்க முடியாத பந்தல் நான் போட்டு போறேன்.
அதுக்கு நாலு காலு. 1 2 3.
பட்டு பட்டு ஸ்ரீ ராகவேந்திரா கம்பெனி வந்தது. பந்தல் போட்டது அருமையான பந்தல் போட்டுறாங்க கம்பெனி சொல்லுவாங்க.
இப்ப நாலு காலு. 1 2 3.
வேற கிடையாது.
நீ 1 4.
ஐயோ அட பாவி, இது ஓடுகாதுடா. ஏன்னா அது இல்ல, உன்கிட்ட பேசமானு சொல்லிட்டாங்க.
நீ போடுகாலு.
யமதர்மா, நான் தொழில் எடுத்து கொடுங்க, தாங்க முடியாதுன்னு தாங்குவேன்.
சொல்லு. தேவைப்பட்டா கொடுத்துக்கலாம், இல்லைன்னா எடுத்துக்கலாம்.
தாங்க முடியல உள்ள வந்துடுவேன். என்ன காலில் சேர்க்காதீங்க.
சரி, நாலாவது காலுக்கு நான் எங்க போவேன்?
நான் கணக்கு பண்ண பாரு. நீ ஒண்ணு போகல, நான் கண்டுபிடிக்கிறேன்.
யாரு?
1 2 3. என்னடா பண்றது? இவ்வளவு செஞ்சு ஒரு குறையுது. இருக்குதுப்பா,
யாரு
எங்க?
இருக்குது. எங்க அப்பா பிரம்மதேவன்
டேய் டேய்
அந்த ஆளையும் விடாத, கொண்டா கொண்டா.
கொண்டாரன். இந்த மாட்டினா எனக்கு வேலை என்னதான் தாத்தா.
ஆமா கொண்டா.
எப்போ எப்போ
டேய் டேய், ஏன்டா பையனை இங்க கொண்டு வந்து ஏன்டா?
ஏன் என்ன எங்க அப்பா உனக்கு புள்ளியா இருக்கலாம்.
சரி போ.
எப்பா.